என்ன கூகுளுக்கு ஒன்றும் தெரியாதோ?
என்னடா என்ன?
நீ பிரச்சனை உண்டாக்குவாய் பங்கு. நான் கூகுள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்றேன்.
அதைத்தான் என்ன தேடி செல்ல நான் சொல்றேன் உனக்கு.
சின்ன அடிக்க மாட்டியே.
நான் அடிக்க மாட்டேன்.
உனக்கு சிங்களம் தெரியுமா?
எனக்கு சிங்களம் தெரியாதா? நான் சிங்களம் உள்ள இருந்தா சிங்களம் படிக்க வேண்டாம்.
அப்ப எனக்கு ஒரு சந்தேகம்டா பங்கு.
பே நானா? செல்லு செல்லு, என்ன சிங்களம் பழவன்மா நீ?
ஓ ஓ.
எனக்கிட்ட ஒரு குரு நான் இருக்கக்குள்ள நீ அதுக்கு அங்க இங்க கேட்டு?
உண்மையா தெரியுமா?
எனக்கு தெரியாதா?
அப்படா பங்கு.
செல்லு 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 தாரேன்.
நான் கேட்கறது தமிழால செல்லு.
சரி சரி.
ඔයාට සිංහල දන්නවද? அதுக்கு செல்லு. கூகுள் சொல்ற.
இதே பெரிய விஷயமாடா. உனக்கு சிங்களம் தெரியுமா?
எனக்கு தெரியாததுல நான் பங்கு உனக்கிட்ட கேட்கேன். கூகுள் அதை தான் சொல்லுது. எனக்கு தெரியாததுல நான் உனக்கிட்ட கேட்கேன்.
என்ன கேட்டு?
ඔයාට සිංහල දන්නවද?
அதான்டா, உனக்கு சிங்களம் தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சா உனக்கிட்ட கேட்பனா? ரூஷனா மாதிரி கதைக்காத பங்கு. நான் இல்லாட்டி கூகுள் கேட்க, நீ போ.
அடே எரும மாடு.
ஆ.
ஒயாண்டா நீ.
ஆ. ஒயா.
சிங்களம் என்றா சிங்களம்.
சிங்களம்.
தன்னவாதே என்றா தெரியுமா என்ற அர்த்தம்.
දන්නවද? ஆ.
அப்படி என்றா உனக்கு சிங்களம் தெரியுமா?
எனக்கு தெரியாததுல என்னடா பங்கு உனக்கிட்ட கேட்கேன்? மிஷர் வருது. நானே கொள்ள நேரமா கூகுள்கிட்ட கேட்க, கூகுள் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கி. அவங்களுக்கே மூளை இல்லை என்ன எந்த மூளை என்ன பைத்தியாரனா ஆக்க போப்புடா சொல்லிட்டு.
பைத்தியார பங்கு, வா உனக்கு சொல்லி தரம்பா. என்ன நீ கேளு, திரும்பி கேளு. நான் அதான்டா, உனக்கு சிங்களம் தெரியுமா?
ඔයාට සිංහල දන්නවද? எனக்கு தெரியாததுல உனக்கிட்ட வந்து நான் கேட்டுட்டு இருக்கேன். வர நீங்க மாறி மாறி சொல்றீங்க. நீ போ. ඔයාට සිංහල දන්නවද? கூகுள் தமிழ்ல சொல்லுங்க. அது அப்படித்தான் சொல்லு. என்ன ஒரு சீரழிவா இருக்குது நமக்கு வந்த சோதனை.
அதான் பங்கு, நான் சொல்றத கேளு. இப்ப உனக்கு சிங்களம் தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சா உனக்கிட்ட வருவேனா கேட்கறதுக்கு? நானே படிச்சிருக்கேன். எனக்கு தெரியாததுலாம் உனக்கிட்ட கேட்க.
எனக்கு எப்படிடா சொல்லி புரிய வைக்கிறேன் நாம? இப்ப திருப்பி கேளுடா, நீ என்கிட்ட கேட்காய்.
ஆ.
சரியா? நான் உனக்கு அதுக்கு பதில் சொல்றேன். சரியா? நீ கேளு.
ඔයාට සිංහල දන්නවද?
கேட்டா இல்லவா? நான் பதில் சொல்றேனா?
சரி.
உனக்கு சிங்களம் தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சா உனக்கிட்ட கேட்பேனா பங்கு? இதுக்கு மேல கதைக்காத பங்கு. எனக்கு கோவம், பொல்லாத கோவம் வருது, நான் போறேன். இதுக்கு மேல கதைக்க போடா. ඔයාට සිංහල දන්නවண்டா என்ன செல்ல தெரியுமாடா உனக்கு?
உனக்கு தெரியுமாடா?
எனக்கு தெரியாததுலாம்டா பங்கு உனக்கிட்ட கேட்க. இதுக்கு மேல உன்னோட இருக்கல. நீ என்ன பைத்தியக்காரனாக்க பாக்க. இதெல்லாம் சரி வரா. நான் யாராச்சும் சிங்கள தெரிஞ்ச ஆள்தான் சிங்கள ஊர்ல போய் எங்கேயாச்சும் போய் நான்
உன்னால பாத்தி அங்கால சட்டி பானையில அடிச்சு உடைக்கா முதலாளி. உன்னால எனக்கு பைத்தியம் முடிச்சுக்கும் போல இருக்கிறா.
கூகுளும் சொல்லுது இல்லையே, ඔයාට සිංහල දන්නවද?
அதான்டா, உனக்கு சிங்களம் தெரியுமாடா?
எனக்கு தெரிஞ்சா உனக்கிட்ட வருவா நான் கேட்கிறேன்?
வரப்படா நீ இந்த பக்கம்.
நான் வரமாட்டேன்.